ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 8/4/2024 14/4/2024 வரலும் உண்டான வாரத்திற்கு என்ன பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரைன்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள் என்ன, அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம்னு பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுக்கும்போது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேதுவும், 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் சனி மற்றும் செவ்வாய், மீனத்தில் சுக்கிரன், சூரியன், புதன் மற்றும் ராகு, 4 கிரகங்கள். இந்த வாரத்தில் ஆகக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தாலேயானால் சூரிய பகவான் இந்த வாரம் 14ஆம் தேதி, அதாவது பங்குனி மாதத்திலிருந்து சித்திரை மாதம் பிறகிறது. அதாவது சித்திரை மாதம் அப்படின்னு சொல்கிறது, அதாவது சௌரமான மாதமாக சூரியன் ரேவதி நட்சத்திரத்திலிருந்து அஸ்வினி நட்சத்திரத்துக்கு போகிறார். இந்த வருஷம் சோபகிருத்து வருஷத்திலிருந்து குரோதி வருஷம் பிறக்கிறது. இது தமிழ் வருஷத்தின் 37வது வருஷம். இந்த தமிழ் வருஷத்தினுடைய குரோதி வருஷத்தினுடைய பலன்கள் தனியாக போட்டிருக்கேன், அதையும் பாருங்க. 8ஆம் தேதி அன்னைக்கு அமாவாசை. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான், பொதுவாகவே இந்த வார பயிற்சிகளை பற்றி வாரத்தினுடைய பலன்களை வச்சு சொல்லக்கூடியது. சந்திர பகவான் மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து திருவாதிரை நட்சத்திரம், அதாவது 14ஆம் தேதி அன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியில் வரலும் வரார். இந்த வாரத்தில் வரக்கூடிய இருக்கக்கூடிய கிரகச்சாரங்கள் இதுதான். இந்த வாரத்தில் வரக்கூடிய சிறப்பு நாட்கள் என்னன்றதை பார்ப்போம். சிறப்பு நாட்கள்னு சொல்லும்பொழுது 8ஆம் தேதி அன்னைக்கு அமாவாசை, 9ஆம் தேதி அன்னைக்கு யுகாதி பண்டிகை. யுகாதி பண்டிகையினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா சந்திரமானம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு கடைபிடிக்கக்கூடியது. அமாவாசைக்கு அடுத்த நாளை வந்து அவர்கள் மாதம் பிறக்கிறதாக கொண்டு சைத்திர மாதமாக இது வந்து ஆரம்பிச்சுடுறது. அவளுக்கு சித்திரை மாதம், அவளுக்கு சைத்திர மாதம் ஆரம்பிச்சுடுறது. இதில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, பொதுவாகவே இந்த மாதம் பிறக்கிறது சந்திரமானத்தில் பார்த்தோம்னா அமாவாசையில் வந்து ஒரே ஒரு நாழிகை கூட சூரிய உதயத்துக்கு அப்புறம் இருந்ததே ஆனால் பிரதம எண்ணிக்கை அதை வந்து எடுத்துக்காமல் அதுக்கு அடுத்த நாள் முழு பிரதமை இருக்கக்கூடியதோ இல்லைன்னா பிரதமை அந்த அந்த நாள் பிறக்கும் பொழுதே பிரதமை திதியில் பிறந்ததுனால் மட்டும்தான் எடுத்துக்க முடியும். அதுதான் ஒரு சிறப்பு. அதனால் இந்த வருஷம் பார்த்தோம்னா 9/4/2024 அன்னைக்கு யுகாதி பண்டிகை. என்னுடைய தெலுங்கு, கன்னடா, மகாராஷ்டிரா மற்றும் துளு, கொங்கு இந்த மாதிரியான இடத்துலலாம் வந்து புது வருஷத்தை பிறக்கிறது. அவர்கள் எல்லோருக்கும் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த வாரம் பார்த்தாலேயானால் 12ஆம் தேதி அன்னைக்கு சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி, அதாவது சுக்லபக்ஷ சதுர்த்தி 4ஆம் நாள், அதாவது அமாவாசையிலிருந்து வளர்பிறையில் 4வது நாள். இந்த வளர்பிறை சதுர்த்தியில் என்ன அப்படின்னா வளர் சதுர்த்தின்னு பேர். அதாவது தேய்பிறையில் சங்கடஹர சதுர்த்தி, இது சங்கர்ஷண சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த வளர்பிறை சதுர்த்தியில் என்ன அப்படின்னா விநாயகர் பெருமான்கிட்ட போய் நம்ம விழுந்து சேவிச்சுட்டு நம்மளுக்கு வேணும் என்பதை கேட்டோமேயானால் வரம் கொடுக்கக்கூடிய வர சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. வளர்பிறையில் வரக்கூடியது வர சதுர்த்தி. 9 பிரதட்சணம் விநாயகர் பெருமானை பண்ணுறதும், 9 தரம் தோப்பு கரணம் போடுறதும், அருகம்புல், அதை தவிர வந்து ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய தடைகள் அனைத்தும் நீங்கி நீங்கள் கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பாக இந்த வர சதுர்த்தி அன்னைக்கு போய் சேவிச்சுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய எக்ஸாமில் நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடும். காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் நல்லபடியாக பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி சூரிய பகவான் ரேவதி நட்சத்திரத்துலேருந்து அஸ்வ நட்சத்திரத்துக்கு போகிறார். சித்திர மாதம், தமிழ் மாதம் பிறக்கிறது சித்திர மாதம். நம்ம வந்து சௌரமானம் அப்படின்றத வச்சு சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடியதை வச்சு சொல்கிறோம். இந்த சௌரமான மாதங்களை வச்சு தான் நம்ம வந்து பலன்களை சொல்லிட்டுருக்கோம். சூரிய பகவான் குருவோடு சேர்ந்து சஞ்சாரம் மேஷ ராசியில் போயிருக்கார். 14ஆம் தேதி தமிழ் வருஷ பிறப்பு அப்படின்றத சொல்கிறோம், குரோதி வருஷம். இந்த யுகாதியில் பார்த்தீங்கன்னா தெலுங்கு வருஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மாதிரி இந்த வேப்பம்பூ, மாங்காய், புளிப்பு, இனிப்பு எல்லா வகையான இதுவும் வச்சு பச்சடி பண்ணுவாங்க. அது வந்து ரொம்ப விசேஷம். அதாவது யுகாதி பச்சடின்னே பேர் அதுக்கு, ரொம்ப விசேஷமானது. இந்த வாரம் இந்தந்த விசேஷ நாட்கள் வருது. இதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் என்னென்னு பார்த்தேனால் சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். அதனால் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் மறையும் பொழுது மதி மயங்கக்கூடும். ஏன்னா சந்திர பகவான் மதிகாரகன், மயங்கக்கூடும். அதனால் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை எடுக்க வேண்டி இருந்ததே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களால் முடிஞ்ச ஒரு அரை டம்ளர் பால் கொண்டு போய் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் கொடுத்துட்டு போகிறது மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும்.
சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். 8/4/2024 14/4/2024 வரலும் உண்டான நாட்களில் என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டுருக்கு. உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேம் அண்ட் பேரண்ட்ஸ் நேம் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய சார்ட்டு போட்டு சந்தி இருக்கான்றதை முதல்ல பார்த்துட்டு, அதாவது நட்சத்திரம், ராசி, லக்னம், நட்சத்திர பாத சந்தி இதெல்லாம் இருக்கான்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு இன்றைய கோல்சார பிரகாரம் உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதுக்கு எளிய பரிகாரம் என்ன சொல்ல முடியுமோ அது சொல்கிறேன். என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் போடுறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை 8/4/2024 முதல் 14/4/2024 வரை உண்டான நாட்களுக்கு கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான். இந்த வாரம் பார்த்தேனால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்திலிருந்து இந்த வாரம் ஆரம்பிக்கிறார். இந்த வாரம் பார்த்தோம்னா இந்த கடகராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால அஷ்டமத்து சனி நடந்துட்டு இருக்கு. இருந்தாலும் உங்களோட அந்த ராசினா அந்த 8ஆம் அதிபதியோடு சேர்ந்து செவ்வாய் பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். என்ன, 10ஆம் அதிபதி 10க்கு 11 இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக செய்யும் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர பார்த்தோம்னா 10ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால புதிய தொழில் அமையும், புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அதியோகர்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான். அவரே உங்களுடைய ராசியின் 5, 10க்கு அதிபதியாக இருக்கார், ஒரு திரிகோண கேந்திர அதிபதி. இதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் வெற்றி வாய்ப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரும். இருக்கக்கூடிய வேலையில் உங்களுக்கு வந்து ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம், டிரான்ஸ்ஃபர் வரக்கூடிய காலகட்டம், ப்ரமோஷன் கிடைச்சி டிரான்ஸ்ஃபர் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்தில் 5 கிரகங்கள் இந்த வாரத்தில் இருக்குது. அதாவது நான் இந்த வாரம் 4 கிரகங்களோடு இந்த வாரத்தில் ஆரம்பித்து 5 கிரகங்கள் சந்திர பகவானோடு சேர்ந்துருக்கு. சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன் மற்றும் ராகு 5 கிரகங்கள் இந்த வாரத்தில் ஆரம்பிக்கிறதுலேருந்து இருக்குது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் சுக்கிர பகவான் உச்சம் பெற்று போயிருக்கிறதும், அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு 4ஆம் அதிபதி அப்படின்றவரும் 4, 11க்கு அதிபதியாக இருக்கிறதுனால அவர் உச்சம் பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 5ஆம் அதிபதியும் சரி, அவரும் வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக குழந்தைகளுக்கு சிறு சிறு உடல் நலத்தில் சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். இருந்தாலும் தந்தையின் உடல்நிலையில் பிரச்சனைகள் இருக்கும். உங்களுடைய ராசியிலே வந்து பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா உங்கள் ராசிக்கு குரு பகவான் வந்து 10ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடத்தை பார்க்கறதுனாலும் தனம் வாக்கு குடும்பஸ்தானம் நல்ல ஒரு ஏற்றத்தை கிடைக்கும்.
குடும்பாதிபதியும் 9ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரணும்னா வந்து பாக்கியங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணவரவிற்கு எந்த ஒரு காலத்திலும் பிரச்சனை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 12ஆம் அதிபதி 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் நீச்ச பங்கம் அடைகிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். 9ஆம் இடத்துல ஆரம்பிக்கும் பொழுது 8/4/2024 14/4/2024 வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் 9ஆம் தேதி கார்த்தால ஒரு 8:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். கார்த்தால ஒரு 8:30 மணி வரலும் சந்திர பகவான் இருக்கார். இந்த காலகட்டத்தில் 9ஆம் தேதி கார்த்தால வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா 9ஆம் இடம் அதீதமாக வளர்த்து போகிறது. நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. நீங்கள் உங்களுக்கு வந்து தந்தையின் வழி மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து 9ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி மதியம் ஒரு 11:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். அதாவது 10ஆம் இடத்துல குருச்சந்திர யோகமும் அமையிறது. உங்களுடைய ராசிநாதனே 10ஆம் இடத்துல போய் உட்கார்றதுனால உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் நீங்கள் போட்ட மூலதனங்கள் எல்லாமே ரெட்டிப்பாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். 11ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் வரார். அது வந்து 11ஆம் தேதி மத்தியானம் ஒரு 11:30 மணியிலிருந்து 13ஆம் தேதி சாயந்தரம் ஒரு 5:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் 11ஆம் இடத்துல ராசிநாதனே இருக்கிறதுனால எந்தவித தோஷமும் மற்ற நிலை இருக்கும். நினைத்த காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக நடைபெறும். அதுவும் வந்து உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திர பகவான் வரார். 12ஆம் இடத்துல மறைந்து இருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல சூரிய பகவானும் வந்துடுறார். 14ஆம் தேதி என்னைக்கு திக்பலம் பெற்று போய் குரு பகவானோடு சேர்ந்து இருக்கிறதுனால தொழிலில் ஒரு அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. மொத்தத்தில் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் ஷார்ட் டேர்ம் பயிரிட்டு அந்த மாதிரியான விஷயங்களில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். எளிதில் அழுகக்கூடிய பொருட்களை விற்கிறவங்க, அதாவது காய்கறி, பழங்கள், பால் இந்த மாதிரியான விஷயங்கள். அதை தவிர வந்து இந்த உயிரினங்கள், இந்த மீன் இந்த மாதிரியான உயிரினங்களை விற்று சம்பாதிக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். வேகமாக செல்லக்கூடிய இந்த ஆட்டோ ஓட்டுநர்கள், டாக்ஸி ஓட்டுநர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். நீங்கள் இந்த வாரம் அருகில் இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் வரும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.